வணக்கம் viewers, welcome to H C S channel. உயிர் வாழ தேவையான காற்று, தண்ணீர், உணவு, நிலம், நீர்நிலைகள் இவை அனைத்தும் சேர்ந்த இயற்கை. இது எல்லாம் எப்படி உருவானது என நினைக்கும் போதே நம் மனதில் ஒரு விதமான ஆச்சரியம் மற்றும் அதிசயம் தரக்கூடிய உணர்வு எழும்பும். இந்த மாதிரியான ஆச்சரியம் மற்றும் அதிசயம் தரக்கூடிய உணர்வை உங்கள் மனதில் தூண்டி விடுவதற்காக தான் இந்த H C S channel. Bermuda Triangle. இன்று உலக மக்களால் சொல்லப்படும் பர்முடா முக்கோணம் எத்தனை பேருக்கு தெரியும்? வட அட்லாண்டிக் கடலின் கீழ்ப்பகுதியில் தான் பர்முடா முக்கோணம் இருக்கிறது. இதை சாத்தானின் முக்கோணம் என்றும் அமெரிக்கர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதற்கு காரணம் பர்முடா முக்கோணத்தின் மேல் கடந்த விமானங்களும் அருகே சென்ற கப்பல்களும் படகுகளும் என்ன ஆனது என்று தெரியாமல் போனது. அறிவியலின் உச்சத்தை அடைந்து விட்டோம், செவ்வாய் கிரகத்தில் தண்ணீர் இருப்பதற்கான கூறுகளை கண்டறிந்து விட்டோம் என்று மாறுதட்டிக் கொள்ளும் அறிஞர்கள் கூட பர்முடா முக்கோணத்தில் நடக்கும் இந்த வினோத செயல்களை கண்டறிய முடியாமல் தவிக்கின்றனர். அப்படி என்னதான் நடக்கிறது என்று ஆராய்ச்சி செய்யக்கூட இயலாத அளவு மிகவும் ஆபத்தான பகுதி என்று தடை விதிக்கப்பட்டுள்ளது. பர்முடா முக்கோணம் அங்கு நடக்கும் அதிர்ச்சியான தகவல்களை பற்றி இனி பார்ப்போம். திசை குழப்பம். கப்பல் மற்றும் விமானங்கள் காந்த திசை காட்டியின்படிதான் பயணிக்கின்றன. பர்முடா முக்கோணத்தை கடக்கும் போது காந்த திசை காட்டிகள் செயலிழந்து போவதாக கூறப்படுகிறது. இதுவே பல விபத்துகளுக்கு காரணமாக இருப்பதாக கருதுகின்றனர். பர்முடா முக்கோணத்தின் அருகே திசைக்காட்டிகள் செயலிழக்கின்றன என்று முதன் முறையாக கண்டறிந்து கூறியவர் கொலம்பஸ். அது மட்டுமல்லாமல் அப்பகுதியின் வானில் ஒரு எரிபந்தை கண்டதாகவும் கூறினார். போர் விமானங்கள் மறைந்து போயின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு குண்டுகள் தாங்கிய அமெரிக்க போர் விமானங்கள் தாக்குதலுக்காக போர்ட் லார்டெண்டர் என்னும் பகுதியில் இருந்து பயணத்தை துவங்கியிருக்கின்றன. கடைசியாக அவர்கள் இருந்த திசைக்காட்டி வேலை செய்யவில்லை என்ற தகவல் மட்டுமே வந்ததாக கூறப்படுகிறது. அதன் பின் நீக்கச் சென்ற விமானங்களும் மறைந்து போய்விட்டன. இதனால் அமெரிக்கா போரில் பெரும் தோல்வியை அடைந்தது. ஆயிரம் உயிர்கள். கடந்த நூற்றாண்டில் மட்டும் பர்முடா முக்கோணம் ஆயிரம் உயிர்களை பழிவாங்கியுள்ளது. ஒவ்வொரு வருடமும் சுமார் நான்கு விமானங்களும் ஏறத்தாழ இருபது பந்தய படகுகளும் பர்முடா முக்கோணத்தில் காணாமல் போகின்றன. மர்மம். இதுவரை பர்முடா முக்கோணத்தில் காணாமல் போன எந்த ஒரு விமானங்களையோ படகுகளையோ கப்பல்களையோ இதுவரை கண்டுபிடிக்கவே முடியவில்லை மற்றும் ஒரு தடயம் கூட கிடைக்கவில்லை என்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வியப்பு. பர்முடா முக்கோணம் வெளியில் இருந்து பார்க்கும்போது மிகவும் அமைதியான இடமாகத்தான் காட்சியளிக்கின்றது. ஆயினும் அதன் அருகில் சென்றால் அனைத்து பொருள்களும் மாயமாகி விடுவதுதான் வியப்பாக இருக்கிறது. பர்முடா முக்கோணத்தின் மர்மங்களும் புதிர்களும் இன்று வரை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. இது போன்ற ஆச்சரியம் தரும் தகவல் தகவல்களை தெரிந்து கொள்ள H C S சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.